அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லாமல் உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போடுற ராசியை பொறுத்த அளவுக்கு சில புதிய விதமாக என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்கோம். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு சில ராசிகள் அதாவது எதிர்பார்க்கும், இல்லைன்னா வந்து கடந்து வர விஷயங்களை பொதுவாக வீடியோவாக பண்ணுறதா இருக்கும். இதுக்கு உங்களோட சேனல் ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு, நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் பண்ணால் தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வரும். இப்போது இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தேதி பார்த்தீங்கன்னா 22/3/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 8ஆம் தேதி. இன்றைக்கி கிழமை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, பைரவருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. அதுவும் அஷ்டமி திதி இருக்குது. இது தேய்பிறை அஷ்டமி வேறு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுநாள் காலையில் 5:25 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக பைரவருக்கு காலையில் 9:45லேருந்து 10:20க்குள்ளே விளக்கு போடுறது நல்லது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு 3:25 வரைக்கும் மூல நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு பூராட நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:21க்கும் சூரியன் மறைவு மாலை 6:29க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1:30 முதல் 2:30 வரை, மாலை இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:23லேருந்து 10:54 வரைக்கும். இதில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 1:56 முதல் 3:27 வரை. குளிகை காலை 6:21 முதல் 7:52 வரை. இன்றைக்கி அஷ்டமி திதியில் எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்யறதுக்கு உகந்த விஷயமே திதியாக இல்லை. சண்டை போடுறது, தானியம், இடம், சிற்பம், பெண்கள், ரத்தினங்கள், நகைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாமே தவிர புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. மூல நட்சத்திரம் இன்னைக்கு திதி நல்லா இல்லாதனால எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய முடியாத ஒரு நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். இன்னைக்கு ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு நிதானம், ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு பயம், கடக ராசிக்கு விரோதம், சிம்ம ராசிக்கு தனம், கன்னி ராசிக்கு புகழ், துலாம் ராசிக்கு நன்று, விருச்சிக ராசிக்கு விரயம், தனுஷ் ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு இன்பம், கும்ப ராசிக்கு பாராட்டு, மீன ராசிக்கு பாசம். இது கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு சந்திரன் இருக்கிற இடத்த வச்சு சொல்லப்பட்ட ஒற்றை வார்த்தை பலன்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா பொருளாதார விஷயங்கள் குடும்பத்திலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி கொஞ்சம் நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வீட்டு தேவைகளை சமாளிக்கவே கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக எனக்கு கோயிலுக்கு போகிறதும் பக்தி ஈடுபாடு பண்ணுறதும் நல்லதாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் பண்ணுங்கள். கோயிலில் வந்து ராகு காலத்தில் பைரவருக்கு விளக்கு போட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உறவினர்களோட உதவியால் பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறை ஓரளவுக்கு குறையிற மாதிரி இருக்கும். வேலையில் ஒரு சில போட்டி பொறாமைகள் குறையிறதுக்கும் வாய்ப்புண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் அதிகமாக மூழ்கி இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட புத்திசாலித்தனமும் உங்களோட திறமைகளையும் வளர்த்துக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. அதை வச்சு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. யாரையும் நம்பி பொறுப்பை கொடுக்காதீங்க. ஒரு முறைக்கு 2 முறை உங்களோட வேலைகளை கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் இன்றைக்கி வந்து பொறுமையாக கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு தொணக்கூட இன்றைக்கி தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் முடிஞ்ச அளவுக்கு அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் வர கம்மியாக தான் இருக்குது, வரவு கம்மியாக இருக்குது. ஆனால் சில செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதாவது பண பரிமாற்ற ஆவணங்களை கவனமாக வைக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். தேவையில்லாத இழப்போ பிரச்சனைகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலியும் ப்ரெஷர் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலை. கண்டிப்பாக நீங்கள் வந்து மனசுக்கு அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போக வேண்டியது அவசியம். அடுத்தவங்ககிட்ட பேசும்போது தேவையில்லாத கோவப்படுற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதி இல்லாத ஒரு பதட்டமான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்குறதையோ கொடுக்கறதையோ தவிர்க்கிறது நல்லது. கொடுத்தா வராது, வாங்கினா கொடுக்க முடியாதுன்ற மாதிரி இருக்கும். பிரச்சனைகள் பெருசாக வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பிரார்த்தனை தான் அவசியம். இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையும் நிதானமாக கொண்டு போங்க. சுபகாரிய முயற்சிகளை தடைகள் வருத்தத்தை ஏற்படுத்தும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. தனிமையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மகிழ்ச்சிகரமான நாளாக இல்லை. செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பிரச்சனையும் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு வேலையும் அவசரப்பட்டு திட்டமிடாமல் தவறுகள் ஏற்படாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு கவனமாக செய்யுங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சின்ன குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பதட்டமான மனநிலையும், குழப்பமான மனநிலையும் இன்னமும் பிரச்சனைகளை பெருசாக்காமல், எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல், முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டியது இருக்கும். தேவையில்லாத விரயமாகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பணம் தொலையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தோல் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் சந்தோஷம் தர மாதிரி சில நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி சந்தோஷமாக ஜாலியாக பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி படிப்பு சுமாராக, பசங்களோட படிப்பு சிறப்பாக இருக்குது. அதை பார்த்து உங்களுக்கு ஆனந்தமான விஷயங்கள், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் பயனுள்ள பலன்களும் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். பங்கு வர்த்தகம் உங்களுக்கு நல்ல லாபத்தை தேடித்தரும். இன்னைக்கு தொழில் விஷயமா பயணங்கள் இருக்குது. அது மூலியமா நல்ல ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு கிடைக்கிற வாய்ப்பையும் தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் எல்லாமே வெற்றியை பெற்றுத்தரும். சந்தோஷமான நாளாக, இனிமையான நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே சிறப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். வேலையில் நல்ல பேர் எடுக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்குது. எந்த நாளை பொறுத்தளவுக்கு ஜாலியாக, தெளிவாக, மனசு விட்டு உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நாளாக தான் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படுது. உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். துணக்கூடையும் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. துணக்கூட இன்னைக்கு உற்சாகமாகவும் உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டும் நல்ல ஒரு இனிமையான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஆன்மீக காரியங்களுக்காக, தொண்டு காரியங்களுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிப்புக்கு உண்டான நாளாகவும் இருக்குது. செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம் பராமரிக்கிறது நல்லாவே இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஜாலியாக நாளை கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. நாளை பொறுத்தளவுக்கு இன்று உங்களுக்கு எதிர்பாராத தனவரவுகள் ஏற்படும். சுறுசுறுப்பாக இனிமையான நாளாக அமையும். இன்னைக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் பொருளாதார விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் குறைஞ்சி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், காரியங்களில் எல்லாமே வெற்றி பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது.
உறவினர்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க மூலிமா சாதகமான பலன்கள் உண்டு. நாளை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நாள் உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமையும். நீங்கள் இன்னைக்கு அறிவாற்றலையும் நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தையும் பெறக்கூடிய நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தொழில் சார்ந்த அணுகுமுறை நல்லாவே தெளிவாக பளிச்சிடுற மாதிரி இருக்குது. அடுத்தவங்களுக்கு உங்களோட வேலைகள் மூலியமாக நல்ல ஒரு உங்களோட திறமைகள் மூலியமாக மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட பணிகளை திறம்பட செஞ்சு சரியான அணுகுமுறையை மேற்கொள்கிறது நல்ல ஒரு அடுத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உதவியாகவும் அமையும். மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாகவே இன்னைக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கம், உறவுகளில் நல்ல ஒரு புரிதல், தொணக்கூட சந்தோஷமான தருணங்கள், மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குது. சரியாக இந்த நாளை பல முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சாதகமான நிதிநிலை, வரவு நல்லாவே இருக்குது. தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாக இருக்கும். பணம் போதிய அளவு இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மனசு நிறைஞ்ச நாளாக இந்த நாள் அமையும். ஜாலியாக இந்த நாளை அனுபவிக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு பணவரவு இன்னைக்கு சுமாராக தான் இருக்குது. பொருளாதார பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் பணத்தால் அமைதி குறைய வாய்ப்பு இருக்குது. நாள் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கவும், மனசை ஒருநிலைப்படுத்தவும் யோகா இல்லைன்னா தியானம் செய்கிறது நல்லது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் ஒரு முறைக்கு 2 முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் இன்னைக்கு அலைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை பளு கொஞ்சம் குறையிற நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன தாமதங்களுக்கு பின்னாடி முன்னேற்றங்கள் தெரியும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. உங்களோட அறிவுத்திறனும் ஆற்றலையும் பயன்படுத்தி நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிடாமல் செஞ்சுட்டு பின்னாடி தவறுகள் நடந்த பிறகு செஞ்ச வேலையை ரெண்டாவது முறையாக செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, குழந்தைகளோட வளர்ச்சிக்காக உங்கள் 2 பேருக்குள்ளேயும் தொணக்கூடிய உங்களுக்கும் சின்னதாக மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உறவை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது.
முடிச்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு சீரியஸாக எடுக்காமல் தொணக்கூட மனசு விட்டு பேசி மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் கம்மியாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. பண இழப்புக்கு சாத்தியம் இருக்குது. பணத்தை எச்சரிக்கையாக கையாள வேண்டியது அவசியம். தொலைச்சிட்டு பின்னாடி தேடாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி, தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு மனசில் இன்னைக்கு குழப்பமும் கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பசங்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு கலவையான பலன்கள் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். சிலருக்கு வேலையில் எதிர்பாராத இடமாற்றம் கிடைக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. தெய்வ வழிபாடு ஒரு உங்களோட வாழ்க்கையோட எதிர்காலத்துக்கோட முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்குது. உறவினர்கள் வருகை விரயத்தை கொடுக்கும். பசங்க கூட தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க கவனமாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. செய்யக்கூடிய செயல்களில் பின்விளைவுகளை யோசித்து நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில தடைகளை கடந்து வர வேண்டிய ஒரு நாள். முடிஞ்ச அளவுக்கு வெற்றி பெறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிக அளவு முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். வேலையில் நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவை. செய்யக்கூடிய வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போக முயற்சி செய்யுங்க. வேலைகளை கரெக்டாக டைமுக்கு முடிக்கிற மாதிரி பாருங்கள். கணவன் மனைவிக்குள்ள விவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். தேவையில்லாத என்ன காரணத்துக்காக விவாதம்னு அது தெரியாது. அது உறவை மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் இன்னைக்கு அனுசரித்து போனீங்கன்னா, விட்டு கொடுத்து போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. உங்களோட தேவைகளை முன்னுரிமைப்படுத்தி எந்த ஒரு விஷயத்துக்கு செலவு செய்யணும் செய்யக்கூடாதுன்னு கவனமாக நாளை கண்டு போக வேண்டியது. பண விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருப்பது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலியால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற வாய்ப்பும் இருக்குது. தியானம் பண்ணுங்க, ஓய்வெடுங்க. மாலை நேரத்தில் வாக்கிங் போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. எந்த செயலையும் மகிழ்ச்சியோட புத்துணர்ச்சியோட செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். உங்களோட தேவை அறிஞ்சு அமைதியாக செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். சூழ்நிலைக்கேற்ப மனசை மனசையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி நடந்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பின்விளைவுகளை யோசித்து உங்களோட காரியங்களை பொறுமையாக செய்கிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். வேலை விஷயமா பயணங்கள் செல்லும் வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சாதகமான நாள், சந்தோஷமான நாளாக இன்னைக்கு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கும் இந்த நாள் உதவியாக தான் இருக்கும். கணவன் மனைவி வேலையில் பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. அது கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை திறம்பட திட்டமிட்டு பயணத்தையும் வேலையும் சரியான நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி பாருங்கள். பயனுள்ள பலன்கள் கிடைக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலையை நாள் ஆரம்பிக்கும் போதே திட்டமிடுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்ல ஒரு நல்லிணக்கமும் புரிதலும் அந்யோன்யமும் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு பெரியவங்களோட ஆதரவு இருக்குது. அதனால் தொணக்கூடியும் இன்னைக்கு மனசு விட்டு பேசி பல முக்கிய முடிவுகளை எடுக்க உதவியாக இருக்கும். சாதகமான நாளாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஆனால் சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனால் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பெரிய ஆரோக்கிய பாதிப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்களோட பெரியவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதை கட்டாய செலவு தான், ஆனால் பார்த்துக்கலாம், ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே போகும். உங்களோட கடின உழைப்பை நம்பி நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட நேர்மையான முயற்சி மற்றும் திறமையும் உங்களோட செயல்பாடும் உங்களோட வெற்றிக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களை சிந்திச்சு செயல்படுறதுனால சாதகமான பலன்கள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை இருக்கும். ஆனாலும் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. கூட்டாளிகள் வழியில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் இருக்கும். முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தன்னம்பிக்கை மற்றும் உறுதி மூலிமா உங்களோட தடைகளை நாள் முழுக்க சமாளிக்க உதவியாக இருக்கும். பணியில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. செய்யக்கூடிய வேலைகள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். சாதகமான பலன் உண்டு. தெளிவான சிந்தனைகள் உண்டு. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் பிரியமானவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. எந்த ஒரு வார்த்தையும் பெருசாக்காமல் கேஷுவலாக பேசி பழக்குனீங்கன்னா பிரச்சனை இல்லாத நாளாக அமையும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் இருந்ததுன்னா தவிர்த்துறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. ஆனால் நல்ல ஒரு பண வரவு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக சேமிச்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு அது உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகள், பதட்டம் காரணமாக தோல் எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்த்துறது நல்லது. ஹோட்டலில் சாப்பிடாம வீட்டில் சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு ஒரு தெளிவான மனநிலையோடு கொண்டு போகிற நாளாக தான் இருக்கும். கேளிக்கை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் இன்றைக்கி உங்களோட நாள் முழுக்க புத்துணர்ச்சியாக உதவியாக இருக்கும். அதிகமாக எதை பற்றியும் யோசிக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்பவும் குழப்பிக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பசங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபகரமான பலன்கள் இருக்குது. அரசு துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பதவிகளும் ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சாதகமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நாளை கடந்து வர வாய்ப்புகள் அதிகம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது உங்களுக்கு. ஆனால் பெரிய பாதிப்புலாம் எதுவும் இருக்காது. எல்லா தடைகளையும் தாண்டி முன்னேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு வெறுப்பேற்றுற மாதிரி இருந்தாலும் தெளிவான சிந்தனைகள் உங்களுக்கு இன்றைக்கி உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க, மனசு விட்டு தெளிவாக தொடக்கூட உங்களோட கருத்துக்களை திணிக்காமல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா இனிமையான நாளாக இன்று அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத வகையில் நிதி நிலைமை இருக்காது. அதே மாதிரி பெருசாக செலவுகள் இருக்குது, வரவும் இருக்குது. ஆனால் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இன்றைக்கி கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் இல்லை. மனசை தெளிவாக வச்சுக்க, அமைதியாக வச்சுக்க மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வாங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு நல்ல ஒரு இனிமையான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் இருக்கும், விரயங்கள் இருக்கும். ஆனால் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செய்தி கிடைக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் வெளியூர் நபர்கள் மூலிமா கொஞ்சம் நல்ல ஒரு ஆர்டர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மனிதர்களோட சந்திப்பு மனசுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை தரும். வருமானம் வந்தாலும் கொஞ்சம் பார்த்து கையாளுங்க. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது.
உங்களோட தேவைகளை முன்னுரிமைப்படுத்தி அதன்படி இன்னைக்கு நாளை செய்ய வேண்டியது அவசியம். பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. மும்முரமாக இருக்கிற மாதிரி ஒரு நாள். அமைதியாக நாளை கவனமாக கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பேசும்போது இல்லைன்னா கம்யூனிகேஷன் மெயிலோ வாட்ஸ்அப் பண்ணும்போதோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களோட அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் முழுக்க திட்டமிட்டு உங்களோட வேலைகளை சுயமாக நீங்கள் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு நல்லா சொல்லிக்கிற மாதிரி உறவில்லை. வீண் செலவுகள், வீண் விரயங்கள், ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத மோதல்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அமைதியாக போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செலவுகளையும் தள்ளி போட்டுட்டு இன்றைக்கி நாளை பிரச்சனையாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்துக்காக பணம் அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அதை கண்காணித்து சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. விரயமாகாமையோ பண இழப்பு ஏற்படாமையோ பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலியில் தலைவலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுங்க. மனசை அமைதியாகவும் ரிலாக்ஸாகவும் வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தில் சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் நேரத்தில் கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தர மாதிரி இருக்கும். தொழில் விஷயமா எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு கூட இருக்கிறவங்களால அனுகூலம் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு நன்மை விளைவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு எடுக்கிற முக்கிய முடிவுகள் எல்லாமே நன்மையை தரும். உங்களோட நெடுநாள் விருப்பங்கள் சிலருக்கு இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இனிமையான நாளாக இந்த நாள் உங்களுக்கு கும்பராசிக்கு அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திறம்பட செய்கிற நாள். உங்களோட மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கும். உங்களோட பணிக்கும் உங்களோட திறமைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சாதகமான பலன்கள் கிடைக்க கரெக்டாக வேலைகளை முன்னுரிமைப்படுத்தி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்துக்குண்டான முன்னேற்றத்துக்குண்டான நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியும் பிணைப்பும் காணக்கூடிய ஒரு நாள். மகிழ்ச்சியாக குடும்பத்தோட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. பசங்களோடையும் துணையோடையும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. செலவுகள் இருக்குது. இருந்தாலும் அது சுப செலவுகளாக சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள வகையில் செலவு செய்கிறனால நல்ல ஒரு திருப்தியான மனநிலை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகம். அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் கிடையாது. தெளிவான சிந்தனை, தெளிவான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். நாளை பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கங்க. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. நாள் முழுக்க உங்களோட மனசுக்கு கொஞ்சம் புது தெம்பு கிடைக்கிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. நீங்கள் அதிக நேரம் சில விஷயங்களை கடின முயற்சியோ கடின உழைப்போ தேவைப்படுது. காரணம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் ரொம்பவே மூழ்கி இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கிற வாய்ப்பும் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை நிறவும், சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைச்சி திருப்தியான சிந்தனைகளோட திருப்தியான மனநிலையோட நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நாள் அமைதியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உங்களோட நேரம் மற்றும் உங்களோட பணியை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி கரெக்டாக முன்னுரிமைப்படுத்தி செய்கிறது, வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சூடான விவாதங்கள் இருக்குது. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அமைதியும் பொறுமையாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் நாள் முழுக்க சாதாரணமாக கேஷுவலாக உங்கள் விருப்பப்படி தனிமையில் இனிமை காண்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பணத்தை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டத்தை குறைக்க நல்ல ஒரு ஓய்வும் நல்ல ஒரு தூக்கமும் அவசியமாக தேவைப்படுது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு all kind of videos notification select பண்ணிங்கன்னா எல்லா விதமான வீடியோஸையும் நீங்கள் பார்க்க முடியும். எந்த ஒரு வீடியோவையும் தவற விடாதீங்க. இதுக்கு மேலே வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டாக வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அது ஷார்ட்ஸாவோ இல்லைனா ஒரு முழு நீள வீடியோவோ செய்கிறதா முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அது ஏற்கனவே ஒரு ராசிக்கு போட்டோம், அது சரியாக வரல. அதை மேம்படுத்தி அடுத்த வடிவத்தில் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்ருக்கோம். இது உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களோட வாழ்க்கை குழந்தை முதல் பெரியவங்க வர எப்படி இருக்குன்றது இருக்கும். நன்றி, வணக்கம்.